இல்ல, பொதுவா லிங்குவிஸ்டிக்ஸ்ல நம்ம வந்து மொழிகளை கம்பேர் பண்றது இல்ல. அதாவது மொழின்னு எடுத்துக்கிட்டா இப்போ ஒரு பிரசன்ட் ஸ்டேட்ல இருக்கிற எல்லா மொழிகளுமே சேம் தான், ஆல்மோஸ்ட் ஈக்குவல்னு வச்சுக்கிட்டு தான் லிங்குவிஸ்டிக்ஸ்ல படிப்போம். ஓகேவா? மொழியை வந்து டிஸ்டிங்விஷ் பண்ண மாட்டோம், அதாவது டிஃபரன்ஷியேட் பண்ண மாட்டோம். பட் இப்போ நீங்க கேட்கறதுனால நீங்க அதாவது எல்லா மொழிகள்ல கம்பேர் பண்ணி சொல்லணும்னா தமிழ் வந்து ரொம்ப ஓல்டஸ்ட் லாங்குவேஜ் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை, சரிங்களா? அதான் முதல்ல தோன்றிய மொழி அப்படிங்கிறதுனால இப்போ நான் சொன்ன மாதிரி அதில் டைக்ளாசிக் லாங்குவேஜா இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. அப்புறம் அதில் குறிப்பாக இப்போ நான் அது ஒரு பாயிண்ட் நான் சொல்லணும். உச்சரிப்பை பொறுத்தவரை இப்போ அது வந்து நிறைய இப்போ தமிழ் வந்து சங்கம் வைத்து தமிழ் வளர்த்ததா சொல்றாங்க இல்லையா? அப்ப என்னன்னா நிறைய தமிழுக்காக அந்த மொழிக்காக வந்து நிறைய பேர் நிறைய பாடுபட்டிருக்காங்கன்னு தெரியுது. அதனால இப்போ நீங்க கேட்கறதுனால சொல்றேன், அந்த டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா தமிழ் வந்து கம்பேர் பண்ணும்போது இப்போ நம்ம இங்கிலீஷையும் தமிழையும் கம்பேர் பண்ணா தமிழ் மிக மிக உயர்ந்த மொழி. நான் சொல்ற ஒரு லிங்குவிஸ்டிக்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து சொல்றேன் நான். ஏன்னா இதுல வந்து அந்த எழுத்து கூட்டி படிக்கிற சிஸ்டம் இருக்குது இல்லையா, அது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது நீங்க தமிழ்ல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை எலிமினேட் பண்ணியிருக்கிறோம். அது வந்து அட்வான்டேஜ். பட் நம்ம பாக்குறதுக்கு அது வந்து டிஸ்அட்வான்டேஜ் மாதிரி தெரியும். அதாவது சில பேர் சொல்லுவாங்க அந்த மாதிரி காவுக்கும் காவுக்கும் தமிழ்ல வித்தியாசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா? கா கான்னு அது வித்தியாசம் இல்லைங்கிறது டிஸ்அட்வான்டேஜ் இல்லை, மிகப்பெரிய அட்வான்டேஜ். அது வந்து நம்ம உருவாக்கி இருக்கிறோம், டிஃபரன்ஸ் தேவையில்லைங்கிறதுக்காக பண்ணியிருக்கிறோம். அதுக்கு தான் அவர் சொன்ன சில உதாரணங்கள் நீங்க எடுத்தீங்கன்னா சங்கம் அப்படின்னு எடுத்தீங்க, அல்லது தந்தை எடுத்துக்கலாம். ஓகே, தந்தைங்கிறதுல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தா தான் வருது, அப்புறம் தா வருது இல்லையா? அது வந்து இது வந்து வாய்ஸ்லெஸ் சவுண்ட்ஸ்னு சொல்றோம். சரி, அப்போ ஒரு சவுண்டு வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறதுல வாய்ஸ்லெஸ்ஸாக இருக்கும், அதுக்கப்புறம் வாய்ஸ்டு சவுண்டு வந்துச்சுன்னா பின்னாடி மறுபடியும் வாய்ஸ் சவுண்டு தான் ஃபாலோ ஆகும். சரிங்களா? இப்போ இது எல்லாமே அதாவது என்ன எதை நான் அட்வான்டேஜாக சொல்றேன் அப்படின்னா இந்த ஆஸ்பிரேஷன் அப்படிங்கிறதே எடுத்துட்டோம் நம்ம சுத்தமாக. அதாவது கா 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 கான்னு நாலு இருக்குது இல்லைங்களா? இது நாலு இருக்கிறது மிகப்பெரிய குழப்பம். சரிங்களா? இப்போ நீங்க கா சொல்லி ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அதுக்கு வேற மீனிங், கான்னு சொன்னீங்கன்னா வேற மீனிங். சரிதானே? ஏன்னா அந்த மொழிகள்ல வந்து வார்த்தைகள் ரொம்ப கம்மி, அதனால அவங்க வெவ்வேறு சவுண்ட்ஸ்ல வெவ்வேறு வார்த்தைகள் இருக்கும். பட் தமிழ்ல வந்து வார்த்தைகளுக்கு குறைச்சலே இல்லை, நிறைய வார்த்தைகள் இருக்கிறதுனால அதெல்லாம் எலிமினேட் பண்ணிட்டு இப்போ நீங்க வந்து கா கா ரெண்டு இருக்குது, அதுலயும் பாத்தீங்கன்னா எழுத்து வடிவத்துல ஒண்ணுதான் இருக்குது, கான்னு மட்டும் தானே எழுதுறோம். ஆனா படிக்கும்போது கான்னு படிக்கிறது இல்லை தானே, தந்தையில எடுத்துக்கங்க, தானு தானே எழுதுறோம். பட் படிக்கும்போது ஏன் நம்ம என்ன பண்றோம், தந்தைன்னு மாத்திக்கிறோம் இல்லையா? ஏன்னா நம்ம இன்னொரு ரூல் நமக்கு தெரியும், நேச்சுரலா பேசும்போது நமக்கு தெரிஞ்சதுனால தேவையில்லைன்னு சொல்லிட்டு தான் விட்டுருக்கோம். ஸோ தமிழ் இயற்கையா இயல்பா படிக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நீங்க இன்னொரு லாங்குவேஜை கொண்டு வந்து புகுத்திட்டு அதுல இருக்கிற விளைவுகளை இதுல கொண்டு வந்துட்டு கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பா தப்பா தான் தெரியும் இல்லையா? இது ஆயிரக்கணக்கான வருஷங்களா இருக்கிற ஒரு மொழி.
அது எப்படி தப்பா இருக்க முடியும்? அது எப்படி டஃப்பா இருக்க முடியும்? அப்படி இருந்துச்சுன்னா அது இடையிலே அழிஞ்சு போயிருக்குமா இல்லையா? அது அது மறுபடியும் மறுபடியும் மெருகூட்டி இப்போ ஆஸ்பிரேஷன் இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய அட்வான்டேஜா நான் பார்க்குறேன். அதே மாதிரி ரைட்டிங்ல வந்து இந்த வாய்ஸ்டு சவுண்டு சொல்றோம்னா வாய்ஸ்டு சவுண்டுக்குன்னு தனி ரைட்டிங் சிஸ்டம் இல்லைங்கிறது மிகப்பெரிய அட்வான்டேஜ். அதனால இந்த எனி கேஸ் தமிழ் தான் வந்து இங்கிலீஷை விட பெட்டர் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல. அதாவது ஃபோனட்டிக்ஸ்ல எடுத்துக்கிட்டான். சரி சார் சொல்லுங்க.
அதாவது நீங்க தமிழ்ல இருந்து ஆங்கிலமோ ஹிந்தியோ சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றீங்க.
ம்
தமிழ் சொல்லிக் கொடுக்குறீங்களா? தமிழ் ஃபொனட்டிக்ஸ் இந்த மாதிரி இதுக்கு ஏதாவது பிளான் பண்ணுறீங்களா?
உண்டு உண்டுங்க. அது அதாவது அது அது வந்து இன்டைரக்டா பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஹிந்தி படிக்க வர்றாங்க அப்படின்னாலும் இந்த ஃபொனட்டிக்ஸ் வந்து இன்டைரக்டா வந்துதான் ஆகணும்.
தமிழ்
இங்கிலீஷ் படிச்சாலும் வரணும். தமிழுக்குன்னு தனியா வந்து டிமாண்ட்ஸ் இல்லாதனால நாங்கள் செய்யறதில்ல. பட் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஹிந்திக்காரங்களுக்கு அது பண்ணி திருப்பூர்ல இன்ஸ்டியூட் வச்சிருந்தப்போ ஹிந்திக்காரங்களுக்கு வந்து நாங்கள் தமிழ் சொல்லி தந்திருக்கிறோம்.
தமிழ்காரங்களுக்கு தான் ரொம்ப தேவை.
அப்போதான் இந்த பிரச்சனை வரும். நீங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கு நாங்கள் சொல்லி தந்துதான் ஆகணும்.
இந்த தமிழ்லயே ழ ல அது யூஸ் பண்றது 3 சுழி லா எங்க போடணும், 2 சுழி லா எங்க பயன்படுத்துறோம், அதுக்கான இலக்கணம்லாம்
ஏன்னா அவங்களுக்கு அது புதுசு. இல்லை மறுபடியும் இது நான் இனிமேல் தான் இப்போதான் எனக்கு இது இந்த மாதிரியெல்லாம் கேள்விகள் வருது எனக்கு. ஆக்சுவலாக நீங்கள் இந்த மாதிரி கேள்வியே வரக்கூடாதுங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ.
சொல்லி கொடுக்கலன்னு
அதான் சொல்கிறேன், ஒன்று சொல்லி கொடுக்கலங்கிறது பாயிண்டாக இருக்கும், அல்லது தப்பாக சொல்லி தந்திருக்காங்க. ஸோ நம்ம அதை தானே பார்க்கணும் இல்லைங்களா? சொல்லி கொடுக்காதப்ப எப்படி தெரியும்? தெரியாது தானே. அப்போ நம்ம தான் சொல்லி தரணும், கரெக்டுங்களா?
அதுதான் அந்த.
ஆக நீங்கள் வந்து ஆரம்பத்துல இருந்து ஒரு குழந்தைக்கு தமிழ் சொல்லி தந்தீங்கன்னா இந்த மாதிரி கேள்விகள் எந்த குழந்தையும் கேட்காது. இப்போ நான் அதெல்லாம் பண்ணியிருக்கிறேன். அதனால எந்த குழந்தையும் என்கிட்ட கேட்கல. எங்க நான் போறதுன்னு எதுக்கு கேட்கும்? சரி, இதுக்கு நான் வேற இங்கிலீஷ் எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ ஸ்கூல்ல டீச்சர்ஸ் வந்து பூனைக்கு எழுதி காட்டும் போது என்ன ஸ்பெல்லிங் போடுறாங்க? CAT, கரெக்டுங்களா? அப்படிதான் போடுறாங்க. புத்தகத்துல என்ன போட்டிருக்குது? CAT தானே போட்டிருக்குது. அப்போ ஒரு குழந்தை வந்து அங்க சி போடணுமா கே போடணுமான்னு கேட்குமா? எந்த குழந்தையாவது அது கே போடணுமா சி போடணுமான்னு கேட்குமா? அது எப்படி நீங்க இங்கிலீஷ்ல மட்டும் அந்த பிரச்சனை இல்லை, தமிழ்ல மட்டும் எப்படி அது பிரச்சனையாச்சு? ஸோ நீங்க எழுதும் போது டீச்சர் வந்து இந்த லாதார் போடுறதுன்னு போட்டுட்டா, இப்போ ஒளி அப்படின்னா வெளிச்சம், வெளிச்சத்துக்கு அவங்க எழுதும் போது ஒளின்னு எழுதியிருக்காங்க. சூரியனிலிருந்து ஒளி வருகிறதுன்னு எழுதுறீங்க நீங்க, புத்தகத்துல அப்படிதான் எழுதியிருக்குது, டீச்சர் அதான் சொல்றாங்கும் போது அதுக்கு எதுக்கு அந்த சந்தேகம் வருது? அது இந்த லா வருமா அந்த லா வருமான்னு வரவே வராது. மறுபடியும் நான் சொல்றது உங்களுக்கு வித்தியாசமா தெரியலாம், ஏன்னா நீங்க வேற ஏதோ யோசனையில இருக்கிறதுனால அது புரியலன்னு நான் நினைக்கிறேன். சரிதானே? அதுக்கு தான் இங்கிலீஷ் கம்பேர் பண்ணிக்கோங்க. எந்த குழந்தையும் வந்து கே போடலாமான்னு கேட்கவே கேட்காது, கன்ஃபியூஷன் வராது. ஏன்னா நீங்க தப்பா சொல்லி, சப்போஸ் ஒரு டீச்சர் கே போட்டு ஒரு டீச்சர் சி போட்டிருந்தா டவுட் கேட்கும். ஒரு சில புத்தகத்துல சி போட்டு இன்னொரு புத்தகத்துல கே போட்டா டவுட் வரும். சரி, ஆக பிரச்சனை வேற எங்கேயோ இருக்குது, அதர்வைஸ் மொழியில் அது இல்லவே இல்லை. அப்படி சரி, அது பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் ஏதோ ரீசன்னால பிரச்சனை இருக்கிறதுனால சொல்யூஷன் ரொம்ப சிம்பிள் தானே.
அந்த மாதிரி வார்த்தைகள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வார்த்தைகள் வரலாம், 30 வார்த்தைகள் வரலாம். கரெக்டா? அந்த 30 நேற்று சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டோம். அந்த 30 வார்த்தைகளை கண்டுபிடிங்க. எது நான் போடுறது, சா போடுறது, அது ஒரு லிஸ்ட் பண்ணிடுங்க. சரியா? முன்னாடி மாட்டி விட்டுருங்க. சரியா? ஒரு 3 நாள்ல சரியாயிருமா? 10 நாள்ல சரியாயிருமா? ஸோ இது பிரச்சனையே இல்லை. நீங்க பிரச்சனையே நினைச்சாலும் ஒரு 10 நாளைக்குள்ள கண்டிப்பா எந்த குழந்தைக்கும் சால்வ் பண்ணிடலாம்.
நீங்க எழுதுறது சொல்றீங்க, நான் பொனட்டிக்ஸோட சேர்த்து சொல்றேன்.
என்ன பொலிட்டிக்ஸ்னா என்ன சார்?
உச்சரிப்பு. இப்ப 2 சுழி நாவை எப்படி உச்சரிக்கிறது? இப்ப நரி அதுல வர நாவை எப்படி உச்சரிக்கணும்?
சரி, அல்ல அது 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 வந்து ஓகே, அதாவது உச்சரிப்பு முறை.
அதுக்கான இலக்கணம் ஒண்ணு இருக்கு இல்லைங்களா?
ஏன்னா இது இல்லை, இதுவும் நம்ம சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இயற்கையா எல்லாருமே சரியா பேசணும்னா சொல்லித்தர மாட்டோம். ஆனா இப்ப நீங்க சொல்ற மாதிரி சில சமயத்தில் நம்ம வந்து ரெண்டு இதை ஒரே மாதிரி உச்சரிக்கிறோம், அல்லது எப்படியோ நம்ம தப்பா பேசிட்டோம், அதனால குழந்தைகள் கேட்கும்போது அவங்களுக்கு அந்த கன்ஃபியூஷன் வரலாம். அதுக்கு நீங்க நம்ம தான் சொல்லித்தரணும். சரிங்களா? அது இப்ப தாய் தமிழ் பள்ளியில அதெல்லாம் ரொம்ப தெளிவா சொல்லித் தர்றாங்க. சரிங்களா? அவங்க யாருக்கும் இந்த டவுட் இல்லை. அது நீங்க சொல்ற நாக்கு எங்க மடிக்கணும், நாக்கை மடக்கி சொல்லணுமா, மேல என்ன தொடணுமா அப்படிங்கிறது இதெல்லாம் தான் ஃபொனட்டிக்ஸ்.
எங்க தொடரணும் மேல.
ஸோ இப்போ நம்ம நீங்க இங்கிலீஷ் கற்றுக்க வந்தாலும் ஹிந்தி கற்றுக்க வந்தாலும் முதல் வேலை ஃபொனட்டிக்ஸ் தாங்க. உச்சரிப்பு சொல்லிடுவோம். அதில் எந்தெந்த சவுண்டு எப்படி உச்சரிக்கணுங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லிடுவோம். சரி, நீங்க கேட்ட கேள்விக்கு தமிழ் கண்டிப்பாக சொல்லித்தரோம். இப்போ நீங்க இந்த டவுட் இருக்கிறவங்களுக்கு மட்டும், மற்றவங்களுக்கு இங்கிலீஷ்ல இருக்கிற 44 சவுண்ட்ஸும் எந்த இடத்துல எப்படி உருவாகுது அப்படிங்கிறத 100க்கு 100 சொல்லி தந்துடும், எந்த டவுட் இல்லாத மாதிரி. சரி.